TATA CAPITAL share மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிடுச்சு. 326 ரூபா அப்பர் பேண்ட்ல இருந்த TATA CAPITAL IPO ஷேரா லிஸ்ட் ஆகும்போது 330 ரூபாயில வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் கெயின் தான் வந்து கிடைச்சது. அதே சமயத்துல அடுத்த நாளே ஷேர் வந்து 3% கிட்ட கரெக்ட் ஆகி இன்னைக்கு மார்க்கெட்டோட எண்ட்ல 320 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஷேரை வாங்கலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம நம்ம சேனல்ல போட்ட ஐபிஓ ரிவ்யூ வீடியோல சொன்ன மாதிரி இந்த கம்பெனியோட பிரைஸ் டு புக் அப்படிங்கிறது 3.89 இருக்கு. இந்த பிரைஸ்ல பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து இந்த கம்பெனி விட 4 டைம் வந்து மார்க்கெட் கேப் வச்சிருக்காங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல அவங்க ஒரு பெரிய கம்பெனி. அவங்களோட P/E 7 இருக்கு. நம்ம அதோட கம்பேர் பண்றதை விட இதே அளவுக்கு சேம் மார்க்கெட் கேப்பும் சிமிலர் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் வச்சிருக்க NBFC அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் தான். அவங்களோட பிரைஸ் டு புக் வந்து 2 தான் இருக்கு. ஸோ இந்த 3.89 பிரைஸ் டு புக்ல TATA CAPITAL ஷேரை நான் வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஷேர் வந்து கரெக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 3 பிரைஸ் டு புக் வந்ததுக்கு அப்புறம் வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து இந்த ஷேரை வந்து நான் கன்சிடர் பண்ணுவேன்.